Hello friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுஜாதா சார் எழுதின நைலான் கயிறு இந்த நாவலை பத்தி தான் பார்க்க போறோம். இதுதான் சுஜாதா சார் எழுதின ஃபர்ஸ்ட் நாவல், சுஜாதா சாரோட டெபியூட் நாவல். இந்த நாவல் 1968ஆம் ஆண்டு குமுதம் வார இதழில் வந்து தொடர்கதையா வெளிவந்திருக்குது. மொத்தம் 14 வாரம் வந்திருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு புத்தக வடிவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்த டைம்ல இது வந்து ஒரு பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு நாவல். ஏன்னா அந்த காலத்துல வந்து கிரைம் த்ரில்லர் நாவல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. சுஜாதா சாரோட நாவல்ஸ் வந்து எப்பொழுதுமே ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டா இருக்கும். இப்போ இந்த நாவல் கூட எடுத்தோடனே பாம்பேல நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்திலேயே ஒரு 10 மாடி கட்டிடம், 15 மாடி கட்டிடம் இருக்கிற தெருவில் போற மாதிரியும், டக்குன்னு லிஃப்டில் ஏறுற மாதிரியும் அப்படிலாம் எழுதியிருப்பாரு. 1968ஆம் ஆண்டு லிஃப்ட்டுன்றதெல்லாம் ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். அதுலேயும் சுஜாதா சார் வந்து ஒரு இனோவேட்டிவான எழுத்து நடையில வந்து எழுதியிருப்பாரு. இந்த நாவல் வந்து ரெண்டு வடிவத்துல டிராவல் ஆகும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பெண்ணோட டைரி குறிப்பு. அந்த பெண்ணுக்கு 18 வயசு தான் ஆகுது. அந்த பெண்ணோட டைரி குறிப்பு வந்து ஒரு ஒரு அத்தியாயத்துக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு 4-5 லைன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நாவல் வந்து தொடர்கதையா போயிட்டே இருக்கும். இந்த நாவல் கிருஷ்ணன்ன்றவரை பத்தி. அவர் வந்து ஒரு பிளே பாய் மாதிரி, அவருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, நிறைய பேரை கல்யாணம் பண்றேன்னு ஏமாத்தி இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அந்த நேரத்துல அவரை ஒருத்தர் வந்து கொலை பண்ணிடுறாங்க. யார் அந்த கிருஷ்ணனை கொலை பண்றாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் இந்த நாவல். ரொம்பவுமே ஒரு சுவாரஸ்யமா டிராவல் ஆகும். எதிர்பாராத பல திருப்பங்கள் வந்து இந்த நாவல்ல நம்ம வந்து பார்க்கலாம். இந்த நாவல்ல அடுத்த மெயின் கேரக்டர்ஸ் வந்து ஹரிணியும் அவங்களுடைய அண்ணனும். ஹரிணின்றவங்க தான் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணன் கொலையா இருக்கிறத வந்து பார்ப்பாங்க. அதாவது கிருஷ்ணனுக்கும் ஹரிணிக்கும் நட்பு இருந்திருக்குது. ஹரிணிய அவர் வந்து கல்யாணம் பண்றேன்னு ஒத்துட்டு இருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஹரிணிய கல்யாணம் பண்ணாம வேற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணுவாரு. அதனால ஹரிணி அனுப்பின பல காதல் கடிதங்களும், ஹரிணி அண்ணன் வந்து அவரை மிரட்டி எழுதின பல கடிதங்களும் வந்து கிருஷ்ணன் வீட்டுல வந்து இருக்குது. கிருஷ்ணன் கொலையானோன்னு இந்த கடிதங்கள்லாம் போலீஸ்ல சிக்கிச்சுன்னா இவங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு இவங்க போய் மீட் பண்ற லாயர் தான் கணேஷ். கணேஷ்ன்ற லாயர் வந்து இந்த நாவல்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. நீங்க மற்ற சுஜாதா சார் நாவல்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கணேஷும் வசந்தும் டியோ, ஒரு லாயர் பிளஸ் டிடெக்டிவ் அப்படின்ற ரோலை பிளே பண்ணுவாங்க. ஆனா இந்த நாவல்ல வந்து கணேஷ் மட்டும்தான் இருப்பாரு. இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன். நாவல்ல வந்து கணேஷ் வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல வந்து சுஜாதா சார் எழுதியிருப்பாரு. ஏன்னா மற்ற நாவல்ஸ்லாம் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா கணேஷ் வந்து ஒரு சீனியர் டிடெக்டிவ், ரொம்ப ஒரு மெச்சூர்டான டிடெக்டிவா இருப்பாரு. வசந்த் கொஞ்சம் விளையாட்டுத்தனமான பிள்ளையா இருப்பாரு. ஆனா இதுல கணேஷுமே கொஞ்சம் விளையாட்டுத்தனமான பிள்ளையா தான் எழுதியிருப்பாரு. ஹரிணியும் அவங்க அண்ணனும் கணேஷை பார்த்தோன்னே சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை வச்சு ஹரிணியையும் அவங்க அண்ணனையும் கேஸ்ல இருந்து தப்பிக்க வச்சிடுறாரு.
இருந்தாலும் இது வந்து ஒரு டெட் அண்ட் லாக் மாதிரி மாட்டிக்குது. யார் கொலை பண்ணானே தெரில, போலீஸ் வந்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ராமநாதன்ன்ற ஒரு போலீஸ், அவர் வந்து கூடிய விரைவில் ரிட்டையர்ட் ஆக போறாரு. அவர் வந்து இந்த கேஸை வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கட்டும் அப்படின்னு எடுக்கிறாரு இந்த கேஸை. எப்படி அவர் இந்த கேஸை வந்து ஃபினிஷ் பண்றாரு அப்படின்றதுதான் இந்த நாவல். கடைசி அத்தியாயம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். யாரும் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்து இந்த நாவல்ல இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாவல் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டா இருக்கும். நீங்க இப்ப படிச்சீங்கன்னா கூட இது வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின நாவல் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது. இந்த காலகட்டத்துல எழுதின நாவல் மாதிரியே இருக்கும். எப்பொழுதுமே சுஜாதா சாரோட நாவல்ஸ் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டா தான் இருக்கும். இதுல முகப்புல வந்து சுஜாதா சார் எழுதுறாரு, ரொம்ப வருஷம் கழிச்சு படிக்கிறப்ப நிறைய இடத்துல மாத்தி இருக்கலாம், திருத்தம் செய்யலாம் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் அந்த காலத்துல உள்ள இளமை துடிப்பு அதுக்கேற்ற மாதிரியே இந்த நாவலை எழுதிட்டேன், அதனால இப்படியே இருக்கட்டும், எந்த சேஞ்சஸும் பண்ணலன்னு சொல்றாரு. நீங்க வந்து பல சுஜாதா நாவல் படிச்சுட்டு இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து சுஜாதா சார் சொல்ற மாதிரியே தெரியும். இது வந்து ஒரு ரெகுலர் சுஜாதா சார் ஸ்டைல்ல வந்து இருக்காது. இது வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இது அவரோட டெபியூட் நாவல். அவர் சொல்ற மாதிரியே சில இடங்கள்ல வந்து இது சுஜாதா சார் எழுதுனதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் உங்களுக்கு வரும். நீங்க வந்து ஏற்கனவே ஒரு 10 சுஜாதா சார் நாவல் படிச்சுட்டு இது படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இருந்தாலுமே இது வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாவல். கிரைம் த்ரில்லர் விரும்புறவங்க கண்டிப்பா படிக்க வேண்டிய நாவல். ஏன் இதுக்கு நைலான் கயிறுன்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த கிருஷ்ணனை கொலை பண்றது வந்து ஒரு நைலான் கயிறை வச்சு, அதனாலதான் இந்த நாவலுக்கு நைலான் கயிறுன்னு பேர் வந்திருக்குது. இந்த நாவலை கண்டிப்பா படிங்க. வாசிப்பை நேசிப்போம், நேசித்து வாசிப்போம். Thank you, bye.